இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு குழம்பு வைக்கிற டென்ஷனே பெரிய டென்ஷனாக இருக்கும். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு ஒரு குழம்பு நான் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காயில் உருண்டை குழம்பு தான். ஏன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, சுண்டைக்காயில் வந்து உருண்டை குழம்பு செய்யலாம். உங்களுக்கு நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். இது நம்ம வீட்லேயே பாருங்கள், சுண்டைக்காய் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக பறிச்சிடுறோம். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, நம்ம கண் முன்னாடி இருக்குது. ஆர்கானிக்ஸு எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய். வீட்டில் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாரும் வந்து சுண்டைக்காய் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. முட்டி வலி, கை கால் வலி இவங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுண்டைக்காய் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு மருந்து. அதனால் நீங்கள் வந்து சுண்டைக்காய் யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு இந்த சுண்டைக்காயில் எப்படி உருண்டை குழம்பு வைக்கிறதுன்னு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அழகாக உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீட்டு தோட்டத்துலேயே நம்ம இதை பறிக்கிறோம் அப்படின்றது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இந்த மரம் பாருங்கள், என்னை விட எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்குன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு வீட்லேயும் நீங்கள் வந்து ஒரு ஒரு இந்த மாதிரி சமைக்கிற ஐட்டம்ஸ்லாம் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா மருத்துவ குணமுள்ள அந்த மாதிரி போடுங்க, கண்டிப்பாக முளையும். நம்மளும் வந்து சமைச்சு சாப்பிடலாம். நோய் நொடி இல்லாமையும் இருக்கலாம். பார்த்து இதை கவனமாக பறிங்க, ஏன்னா முள்ளெல்லாம் இருக்குது, குத்திக்கிச்சின்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரத்துக்கு வலியாக இருக்கும். சூப்பராக உங்களுக்கு சுண்டக்காய் போட்டு உருண்டை குழம்பு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன்.